வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நீர் எடுத்து தொட்ட கையில் எடுத்து மேல மேலமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகன் கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் முருகா சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் ஆரெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் செய் அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே முருகா ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே சுட்டத்திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகம் மயில் மேலமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகன் கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது எழுத்து மந்திரம் கந்தனடியே நினைத்து சங்க தமிழ் மாலை கொண்டு கந்தனடியே நினைத்து சங்க தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனமாறுமோ வரம் குன்ற குகனோடு தங்கி வரவே நமக்கு பொங்கி வரும் செல்வம் பதினாறுமோ முருகா பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே കണ്ടനത് വേലെടുത്ത് കാവടികൾ തോലെടുത്ത് കന്തനത് വേലെടുത്ത് காவடிகள் தோல் எடுத்து கால்நடைய வந்து சேரும் கூட்டமே அந்த தோல் எடுத்து காவடிகள் தோகமயில் வாகனனி தோல் எடுத்த காவடிகள் தோகமயில் வாகனனே சேவடிகள் தேடி வரும் நாட்டமே முருகா சேவடிகள் தேடி வரும் நாட்டமே சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் தோகம் மயில் மேலமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகன் கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் முருகா சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் சேவடிகள் தேடி வர சிந்தை எல்லாம் மக்களுக்கு சேவடிகள் தேடி வர சிந்தையெல்லாம் மக்களுக்கு தென்பழனி ஆண்டி தந்த சொந்தமே அந்த தென்பழனி மீதமர்ந்த செந்தில் வடிவேளனுக்கு தேசமெல்லாம் பாடி வரும் சாந்தமே முருகா தேசமெல்லாம் பாடி வரும் சாந்தமே பக்கமிருமதியிருக்க சொக்கவல்லி வேலெடுத்து பக்கமிருமதியிருக்க சொக்கவல்லி வேலெடுத்து பச்சை மயில் மீது வரும் வேலனை பஞ்சடியே நெஞ்சில் நிறுத்தி பால் கூடத்தை தோல் எடுத்து பஞ்சடியே நெஞ்சில் இருத்தி பால் கூடத்தை தோல் எடுத்து அஞ்சு மிக கெஞ்சிடுவான் காலனி முருகா அஞ்சு மிக கெஞ்சிடுவான் காலனே சுட்டத்திரு நீர் எடுத்து தொட்ட கையில் வேளெடுத்து மயில் மேல அமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகன் கொண்டதொரு கந்தவடி வேளவனை சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் முருகா சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் மாது வள்ளி உடன் வண்ணமயில் ஏறி வரும் மாது குறை வள்ளிவுடன் வண்ணமயில் ஏறி வரும் நீதிபதியான வணீ சண்முகம் அந்த நீதியிலே நானும் ஒரு பாதியென சேர்ந்திருக்க அந்த நீதியிலே நானும் ஒரு பாதியன சேர்ந்திருக்க சேதி சொல்ல வேணுமையா சண்முகம் முருகா சேதி சொல்ல வேணும் ஐயா சண்முகம் திருநீர் எடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து சுட்ட திருநீர் எடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து மில் சுந்தரம் அந்த கட்டழகன் கொண்டதொரு கந்தவடி வேலவனி சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் முருகா சாற்றுவது ஆரெழுத்து மந்திரம் முருக